உழைக்கும் தொழிலாளர்களே, என் உடன்பிறப்புகளே, என் ரத்தத்தின் ரத்தமே.
பணம், பதவி இதையெல்லாம் பயன்படுத்தியும் அவன் புகழ அழிக்கவே முடியலையே மாவட்டம்.
எங்க எஜமா ஏழைகளுக்கு கொடுத்து கொடுத்து கை சிவந்தவர் மட்டுமல்ல, கருணையை காட்டி காட்டி மனசும் சிவந்த பொன்மன செம்மலையா அவரு.
பாடியே புல்லட் ப்ரூஃப். துப்பாக்கியே அவர்கிட்ட தோத்திருக்கு. தோட்டாவுக்கே டாட்டா காமிச்சவர் தான் எங்க பாஸ்.
தலைவர் இதயக்கனி படத்திற்கு மாலைகள் கோக்கப்படுகின்றன. ஆல்பர்ட் திரையரங்கிற்கு என்ன படத்துங்க கோக்குறீங்க?
இதயக்கனி.
என்ன தேட்ரு?
ஆல்பர்ட். ஆல்பர்ட்.
ஆல்பர்ட்டுக்கா? நான் எத்தனை மணி காட்சி?
ஈவினிங் ஷோ ஆறு மணி.
சென்னை தானே?
ஆமாம், சென்னை.
இந்த மாலைலாம் எத்தனை மணி போடுவீங்களா?
என்ன அவருக்காக தான் உங்க மாலை போட்டுக்கிறோம்.
பேனருக்கா?
ஆமாம்.
படம் என்ன படம்?
இதயக்கனி.
யார் இது?
புரட்சி தலைவர்
எம்ஜிஆர் தான்.
பொன்மன செம்மல் பாரத எம்ஜிஆர்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இதயக்கனி திரைப்பட திரைப்படத்திற்கு மாலைகள் ரெடியாகின்றன.
ஓகேவா?
படம் என்ன படத்துக்கு மாலை கோக்குறீங்க?
இதயக்கனி.
ஏன் ஓடுறேன்?
டேய் அது கூட டேய் அந்த படியில இருந்து எடுத்து போடா டேய்.
என்ன பண்ணுறது? ஆ
இங்கே பண்ணிடலாம்.
நான் எடுக்கிறேன்.
நீங்க எடுங்க, மழை வர
வரட்டா.
அங்க வந்து நான் பால் அடிப்பாங்க, அங்க பண்ணலாம். அங்க அங்க பால் அடிச்சாங்க. ஆமா.
தெய்வமே, தெய்வமே, தலா வாத்தியாரா. தெய்வமே, தெய்வமே, தலா வாத்தியாரா.
பிள்ளையனாலும் பேச வந்த கண்மணியே, வள்ளலே எங்கள் வாழ்வே, இதயக்கனி, இதயக்கனி, இதயக்கனி.